ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். ஒரு செடி நல்லா செழிப்பாக வளர்ந்து நிறைய பூக்களும் காய்களும் நமக்கு தரணுன்னா அடிப்படையாக நம்ம சில விஷயங்களை கரெக்டாக பண்ணணும். நம்ம பார்க்குற இந்த ரோஜா செடி ஃபஸ்ட்டு லாக்டவுனில் நர்சரியிலேருந்து சின்ன செடியாக வாங்கிட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இதே க்ரோ பேக்கில் நடவு பண்ணோம். கிட்டத்தட்ட நாலு வருஷங்களாக இந்த செடி ஒரு நல்ல வளர்ச்சியோடு தான் இருக்குது. இந்த செடியை நான் ஒரு தடவை கூட ரீபாட் பண்ணதில்லை. கட் பண்ணி விட்டாலும் துளிர்கள் வந்து ரொம்ப வேகமாக வந்துடும். காரணம், நான் மண்கலவை தயாரித்ததும் மற்ற அடிப்படை விஷயங்களை கரெக்டாக பண்ணதும் தான். ஒரு செடி நல்ல செழிப்பாக வேகமாக வளரணுன்னா அதுக்கு தேர்ந்தெடுக்கிற தொட்டியோட அளவு ரொம்ப முக்கியம். அதை விட அந்த தொட்டிக்கு போடுற ஹோல்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் க்ரோ பேக் பயன்படுத்துகிறதா இருந்தால் கூட க்ரோ பேக்குக்கும் அடியில் நம்மளே ஓட்டை போட்டுக்கிடணும். வாங்கும் போதே கொஞ்சம் ஓட்டைகள் இருக்கும். அதை தவிர்த்து நம்மளும் அடியில் நிறைய ஓட்டை போட்டுக்கிடணும். இப்போ நம்ம மண்கலவை தயாரிக்கிறத பற்றி பார்க்கலாம். செடி வளர்க்க மண் தேர்ந்தெடுக்கிறப்போ யாரும் அந்த மண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல. செம்மண்ணில் தான் நல்லா செடி வளரும்னு நினச்சிக்கிட்டு நர்சரியில் ஒரு பிசு பிசுப்பான செம்மண்ணை அதிக விலை கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மண் பார்க்குறதுக்கு தான் சிவப்பு கலரில் இருக்குமே தவிர களிமண்ணோட தன்மையோடு இருக்குது. செம்மண்ணில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நல்லா பசைத்தன்மை இல்லாத ஒரு மண், இன்னொன்று களிமண் மாதிரியான செம்மண். நம்ம அதை கவனித்து பார்த்து வாங்கணும். அந்த களிமண் மாதிரியான மண்ணில் எந்த செடி வளர்த்தாலும் நல்லா வர வளராது. இந்த மண்ணோட பசைத்தன்மையை போக்குறதுக்கு எவ்வளோ கோகோபீட் சேர்த்தாலும் அந்த பசைத்தன்மை அப்படியே தான் இருக்கும். இந்த மண்ணோட பசைத்தன்மையை போக்குறதுக்கு நம்ம ஆற்று மணலாவது, செங்கல் தூளாவது, எம் சாண்டாவது அது கூட சேர்க்கணும். அப்போ தான் அந்த மண்ணோட பசைத்தன்மை போகும். இதுவரைக்கும் நீங்கள் மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட் ஒரு பங்குங்கிற ரேஷியோவில் மண்கலவை தயாரிச்சிருந்தீங்கன்னாலும் இனிமேல் நான் சொன்ன பொருளில் அந்த மூணில் ஒன்றை மண்கலவையோட சேர்த்துக்கிடுங்க. மண்கலவை நல்லா தரமானதாக ஆகும். நீங்கள் ஏற்கனவே செடி வளர்த்த தொட்டியை மறுபடியும் பயன்படுத்துகிறீங்கன்னா அந்த ஹோல்ஸ்லாம் அடைப்பு இல்லாமல் இருக்கான்னு பார்க்கணும். சில நேரங்களில் மண் அடைச்சிருக்கும், அதை ஒரு குச்சி வச்சு குத்தி நல்லா எடுத்து விடணும். நீங்கள் இது வரைக்கும் ஹோல்ஸ் வந்து கம்மியாக போட்டிருந்தீங்கன்னா இனிமேல் வந்து கூட கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டுக்கிடுங்க. எந்த அளவுக்கு நம்ம ஓட்டை போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம செடி வள நல்லா வளரும். அடுத்தாப்புல நம்ம ஒன்று கவனிக்க வேண்டியது, அடியில் இந்த காஞ்ச சருகுகளெல்லாம் நம்ம போடக்கூடாது. காஞ்ச சருகுகள், அப்புறமா பச்சையான இலைத்தழைகள், கிச்சன் கழிவுகள் எல்லாத்தையுமே அடியில் போட்டுட்டு மேலே மண்கலவையை நிரப்புறத நம்ம பல வீடியோக்களில் பார்க்குறோம். அப்படி செய்யும்போது அந்த ஓட்டைகள் எல்லாமே அடைச்சிக்கிட்டு நம்ம நடவு பண்ணுற செடி எந்த துளிரும் வராமல் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் மண்கலவை தயாரிக்கிறதுக்கு வெளியே இருந்து புதுசாக மண் வாங்கிட்டு வந்தாலும் சரி, வீட்டில் உள்ள பழைய மண்கலவையை பயன்படுத்தினாலும் சரி, நல்ல வெயிலில் ரெண்டு நாள் காய போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மண்கலவை தயாரிக்கணும். அப்படி தயாரிக்கும் போது தான் அதில் உள்ள சில பூச்சிகள்லாம் இறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபங்கஸ் இருந்தாலும் போயிடும்.
நம்ம வெளியிருந்து வாங்கிட்டு வர்ற உரங்கள் மூலமாக கூட சில பூச்சிகள் வரலாம், பூஞ்சை தொற்றுகள் கூட வரலாம். மண்கலவை தயாரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த உரங்களெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சுட்டு தான் பயன்படுத்தணும். நம்ம செடிக்கு உரமாக போட்டால் கூட காய வச்சுட்டு பயன்படுத்துறது தான் நல்லது. அதுக்கப்புறம் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மண்கலவை பாதி நிரப்பிச்சு இடையிடையே கொஞ்சம் உரம் போட்டுட்டு மறுபடி மண்கலவை நிரப்புறது அந்த மாதிரி செய்யக்கூடாது. மொத்தமாக மண்கலவையில் உரங்கள்னாலும் சரி எதுனாலும் கலந்துட்டு மண்கலவையாக தான் நம்ம தொட்டிக்குள்ளே போடணும். அப்போ தான் அந்த ஒரே சீராக இருக்கும். இடையில நம்ம உரத்தை போடுறப்போ உரங்கள்லாம் மக்கின பிறகு அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் உருவாகும். ரொம்ப காற்றோட்டத்தன்மை உருவாகும் போது வேர்கள் வந்து டைட்டாக பரவ முடியாது. அதெல்லாம் நம்ம கவனித்து தான் நம்ம மண்கலவையை தொட்டியில் நிரப்பணும். மண்கலவை செய்யும் போதே வேப்ப புண்ணாக்கு சாம்பல் மாதிரியான பொருட்களை சேர்த்துக்கலாம். வேப்ப இலை, கொளிஞ்சி இலை, அப்புறமா எருக்கலை மாதிரியான இலைகளை காய வச்சும் சேர்க்கலாம், மக்க வச்சும் சேர்க்கலாம். இப்படி சேர்க்கும்போது செடிகள் நோய் எதிர்ப்பு சக்தியோடையும் வளரும். மண்ணில் இந்த பூஞ்சை தொற்று, பூச்சி தொல்லைகள்லாம் இருக்காது. நம்ம மண்கலவை தயாரிக்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கிற மண் நல்ல உலர்வாக காஞ்ச மாதிரி இருக்கணும். மண் ஈரத்தன்மையோடு இருக்கும்போது மண்கலவை தயாரிக்கக்கூடாது. இந்த சிமெண்ட்டு சாந்து கலக்கிற மாதிரி சில பேர் மண்கலவை தயாரித்து அப்படியே அந்த தொட்டியில் அள்ளி வைக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது மண் வந்து பசைத்தன்மைக்கு போயிடும். பசைத்தன்மைக்கு போகிறதுனால செடி வளரவே வளராது. இப்போ தொட்டியில் மண்கலவை எப்படி நிரப்புறதுன்னு பார்க்கலாம். மண்கலவை எப்போவுமே தொட்டிக்கு மேலே வரைக்கும் இருக்கணும். கிட்டத்தட்ட முக்கால்வாசிக்கு மேலே. நம்ம நடவு பண்ணுற செடி மேலே தான் இருக்கணும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தொட்டிக்கு கால்வாசி அப்படி இல்லைன்னா அரைவாசி தான் மண்கலவையே நிரப்புறாங்க. நடவு பண்ணுற செடி தொட்டிக்கு கீழே தான் கிடக்கும். கிட்டத்தட்ட ஒரு கிணத்துக்குள்ளே கிடந்த மாதிரி. நம்ம எட்டி பார்த்தோம்னா செடியை உத்து தான் பார்க்கணும். அப்படி நடவு பண்ணும்போது அந்த செடிகள் வந்து வளரவே வளராது. அந்த தொட்டியில இருந்து மேலே வரணும்னு மட்டும்தான் செடி ஏம் பண்ணி வருமே தவிர அது வளர்ச்சிலாம் நல்லா இருக்காது, நீண்டுக்கிட்டே தான் வளரும். இவ்வளவும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம். இனிமேல் அந்த தொட்டியை கரெக்டான வெயில் படுற இடத்துல வைக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியம். ரொம்ப நெருக்கமாகவும் தொட்டிகளை வைக்கக்கூடாது. ரோஜா செடியாக இருந்தால் மிதமான வெயில் கிடைக்கிற மாதிரி ஒரு இடத்துல வைக்கணும். மல்லிகை, முல்லை, ஜாதி மல்லி மாதிரியான செடிகள், அப்புறம் காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே நிறைய வெயில் தேவை. அப்படி ஒரு இடத்துல கரெக்டாக வைக்கும்போது தான் அந்த செடிகளுக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். மழை நேரங்களில் தேவையான அளவு தண்ணி ஊற்றினா போதும். வெயில் நேரங்களில் செடிக்கு ரெண்டு முறை கண்டிப்பாக நம்ம தண்ணி ஊற்றணும். தொட்டி மண்ணுக்கு கொடுக்குற பராமரிப்பு, உரம் எல்லாத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன குறிப்புகளை பயன்படுத்தி மண்கலவை செய்து உங்கள் செடிகளையும் நல்லா வளருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.